கனடாவில் வேகமாக வளர்ந்து வரும் வேலைவாய்ப்புகளில் பெரும்பாலானவை செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பங்களை சார்ந்தவை என லிங்க்டின் வெளியிட்டுள்ள புதிய அறிக்கை தெரிவிக்கின்றது. வேலைவாய்ப்பு பயணத்தின் ஒவ்வொரு கட்டத்தையும் செயற்கை நுண்ணறிவு மாற்றி அமைத்து வருகின்றது. இந்த மாற்றங்களில் முன்னிலையை பெற பல பணியாளர்கள் முயற்சி செய்து வருகின்றனர். நிலைமை தொடர்ந்து மாறிக்கொண்டிருக்கும் சூழலில் புதிய வாய்ப்புகளை கண்டறிதல் இதற்கு முன்னில்லாத அளவுக்கு முக்கியமானதாகியுள்ளது என லிங்க்டின் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. லிங்க்டின் பயனர் தரவுகளின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட ஆண்டுதோறும் வெளியாகும் வேலைவாய்ப்பு அதிகரிப்பு அறிக்கை கடந்த மூன்று ஆண்டுகளில் கனடாவில் மிக வேகமாக வளர்ந்த பதினைந்து வேலைவாய்ப்புகளை தரவரிசைப்படுத்தியுள்ளது. இந்த ஆண்டின் பட்டியல் செயற்கை நுண்ணறிவு பொறியாளர்கள், செயற்கை நுண்ணறிவு ஆலோசகர்கள் போன்ற தொழில்நுட்ப முறை மூலோபாய செயற்கை நுண்ணறிவு பணிகளில் தொடர்ச்சியான வளர்ச்சியையும் கட்டமைப்பு சார்ந்த மேலாளர்கள் போன்ற பணிகள் முக்கியத்துவத்தை காட்டுகிறது என லிங்க்டின் குறிப்பிட்டுள்ளது. இதில் சுகாதாரம், கட்டுமானம் மற்றும் விற்பனை துறைகளும் முன்னணி வேலை வாய்ப்புகளாக உள்ளன. லிங்க்டின் அறிக்கையின்படி கனடாவில் வேகமாக வளர்ந்து வரும் பதினைந்து வேலை வாய்ப்புகள் பின்வருமாறு: ஏஐ பொறியியலாளர்கள், ஏஐ ஆலோசகர்கள் மற்றும் மூலோபாய வல்லுநர்கள், மின்சார அமைப்பு பொறியியலாளர்கள், ஏஐ மெஷின் லேர்னிங் ஆராய்ச்சியாளர்கள், முதன்மை தயாரிப்பு அதிகாரிகள், கிளினிக்கல் சேவைகள் மேலாளர்கள், மோசடி விசாரணை அதிகாரிகள், கட்டுமான மேலாளர்கள், நிறுவனர்கள், கார் விற்பனை மேலாளர்கள், இதய நோய் நிபுணர்கள், தகவல் தொழில்நுட்ப நிபுணர்கள், உளவியல் ஆலோசகர்கள், தரவுத்தள பகுப்பாய்வாளர்கள். இந்த அறிக்கை கனடாவில் எதிர்கால வேலைவாய்ப்புகள் பெரும்பாலும் தொழில்நுட்பம், குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு சார்ந்ததாக இருக்கும் என்பதை தெளிவுபடுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது.